Hello, welcome to Revas Arts. இப்போ வந்து காலியான நியூட்ரலா பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறேன்.
இதுக்கு பதிலாக காஃபி பவுடர் வாங்குகிற பாட்டிலோ இல்லை பிக்கல் வாங்குகிற பாட்டிலோ இல்லைனா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற பிளாஸ்டிக் பாட்டிலோ கூட இந்த கிராஃப்ட்டுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே இருக்கிற இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம சுடு தண்ணியில் இந்த பாட்டிலை நம்ம சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணோம்னா ஈஸியாக க்ளீன் ஆகிடும்.
அடுத்து நான் இந்த கிராஃப்ட்டுக்காக கொஞ்சம் கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் வந்து இதுக்குள்ளே ரெண்டு டால் வைக்க போகிறேன். அந்த டாலோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு நாலு பீஸ் சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வைக்க போகிற டாலோ அல்லது ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோட்டோ நீங்கள் இதுக்குள்ளே கட் பண்ணி வைக்கலாம். ஃபோட்டோவை டேரெக்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. அதனால் ஃபோட்டோவை ஒரு ஃபோம் போர்டில் ஸ்டிக் பண்ணிவிட்டு கட் அவுட் மாதிரி நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து இதுக்குள்ளே வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது சர்க்கிள் ஷேப்பில் நாலு பீஸ் கார்ட்போர்டில் கட் பண்ணிவிட்டு அதை க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிவிட்டு இந்த கார்ட்போர்டோட ஓரத்தில் பிங்க் கலரில் ஃபோம் ஷீட்டில் ஸ்ட்ரிப் மாதிரி கட் பண்ணி ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சென்டரில் ஸ்டிக் பண்ணுறதுக்காக சர்க்கிள் ஷேப்பில் பிங்க் கலர் ஃபோம் ஷீட்டில் மார்க் பண்ணிவிட்டு அதில் ஸ்டிக்கர் பேப்பர் மாதிரி இருந்தது, அதை நான் பிரிச்சுட்டு நான் ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை ஸ்டிக்கர் பேப்பர் இல்லை அப்படின்னா க்ளூகனோ அல்லது க்ளூவோ யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த நியூட்ரலா பாட்டில் மூடியில் கொஞ்சமாக சென்டரில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கார்ட்போர்ட் பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த சர்க்கிள் ஷேப், இதை எடுத்து நான் வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதை ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் ஓரத்தில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும், அதில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டு எடுத்துக்க போகிறேன்.
இந்த மூடியில் ஹோல் போடுறதுக்காக சால்டரிங் அயன் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லை அப்படின்னா ஒரு நீடில் கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் ஃபயர் பண்ணிவிட்டு அந்த நீடில் சூடாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அப்படியே இதில் நீங்கள் ஒரே ஒரு சின்ன ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் இதில் ஸ்ட்ரிங் லைட் வைக்க போகிறேன், அதுக்காக தான் இந்த ஹோல் நான் போட்டிருக்கேன். ஸ்ட்ரிங் லைட் மாதிரி எதுவும் வைக்கலை அப்படின்னா இந்த ஹோல் போடணும்னு அவசியம் இல்லை.
இந்த கிராஃப்டை இன்றைக்கி நான் ரெண்டு மெத்தடில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஸ்ட்ரிங் லைட்டை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த மூடிக்கு வெளிப்பக்கமாக இருந்து உள்ளே இந்த ஸ்ட்ரிங் லைட் இருக்கிற மாதிரி வச்சு நான் இதை கோர்த்து எடுத்துக்கிறேன்.
நான் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ஸ்ட்ரிங் லைட்டில் பேட்ரி மாற்றிக்கிறதுக்கும் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக இந்த பட்டன் இருக்கிற இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஃப்ளாட்டாக இருந்தது. அதனால நான் டைரெக்டாகவே இந்த மூடியோட சென்டரில் ஹார்ட் க்ளூ கன் அப்ளை பண்ணிவிட்டு இதை நடுவில் இருக்கிற மாதிரி வச்சு நான் ஒட்டிடுறேன். இது வந்து பேலன்ஸ் நல்லா இருந்துச்சு, அதனால நான் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் கார்க் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது ஷேப்லேயோ இருந்துச்சுன்னா இந்த ஆன் ஆஃப் பண்ணுறது மட்டும் சைடில் இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கிராஃப்ட்டுக்காக ஒயிட் கலரில் இருக்கிற நைலான் ஃபர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை எடுத்துட்டு ஓரங்கள் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வச்சு நான் இதை எடுத்து வச்சுக்கிறேன். நைலான் ஃபர்ருக்கு பதிலாக காட்டன் இருந்ததுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சென்டரில் கேப் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ரெண்டு டால் எடுத்து ஹார்ட் க்ளூ கன் யூஸ் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டாலையும் ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து சும்மா எடுத்து வச்சுட்டு இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ண முடியுதா, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டேன். நீங்களும் டாலோ அல்லது கட் அவுட் மாதிரி ஃபோட்டோவோ ஸ்டிக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடியே உயரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஸ்ட்ரிங் லைட் எல்லாத்தையும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாட்டிலை வந்து நான் க்ளோஸ் பண்ணி பார்த்தேன். இந்த ஃபர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால சரியாக க்ளோஸ் ஆகலை. அதனால எக்ஸஸாக இருக்கிற இந்த ஃபர்ரை மட்டும் நான் சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த காட்டன், நைலான் ஃபர் இதுக்கு பதிலாக உங்ககிட்ட மல்டி கலரில் தெர்மோகோல் பால்ஸ் ஸ்மால் சைஸில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பியூர் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஸ்மால் சைஸில் இருக்கிற தெர்மோகோல் பால்ஸ் கூட நீங்கள் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டை ஆன் ஆஃப் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து லைட்டிங் எல்லாமே செட் பண்ணியிருந்தேன். அந்த லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். நைட் டைமில் அல்லது ஈவினிங் டைமில் டெக்கரேஷனுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் மெத்தடில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒன்றும் இல்லை, இந்த நைலான் ஃபர்லாம் இருக்குல்ல, இதை வந்து நான் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டலை, சும்மா தானே எடுத்து வச்சுருந்தேன். அதனால அதை வந்து ஈஸியாகவே ரிமூவ் பண்ண முடிஞ்சது. இந்த ஃபர் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்குள்ளக்க நான் பிரேஸ்லெட் செய்கிறதுக்காக வச்சுருந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பீட்ஸ் எல்லாம் எடுத்து இதுக்குள்ளக்க போட்டுக்கிறேன். கிளாஸ் பீட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம லேசாக ஷேக் பண்ணாலே சூப்பராக சவுண்ட் வரும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயுமே எல்இடி லைட் இருக்குங்க. நான் இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். எனக்கு வந்து இந்த செகண்ட் கிராஃப்ட் தான் பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தட் சூஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணும்போது மட்டும் இந்த மூடியில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். எம்டி நியூட்டலா பாட்டில் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிற இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான கிராஃப்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் revas arts பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.